அதிர்ச்சியும் அளிப்பதாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கூறியுள்ளார் சமரசம் சட்டம் ஒழுங்கு என்றும் தமிழக அரசை விமர்சனம் பகுஜன் ஜவாட் கட்சியின் தமிழக தலைவர் ஆம் சென்னை பெரம்பூர் வேணுகோபால் சாமி தெருவில் வசித்து வந்தார் அங்கு புதிய வீடு கட்டி வரும் அவர் தற்காலிகமாக ஐநாவரத்தில் வசித்து வந்தார் தினமும் இரவு நேரத்தில் பெரம்பூர் சென்று கட்டிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் புதிய வீட்டில் கட்சியினரை சந்திப்பது வழக்கம் அவ்வாறு நேற்று ஏழு மணி அளவில் தனது நண்பர்களை சந்திக்க வந்த ஆம்ஸ்டாங்கை பைக்கில் வந்த ஆறு பேர் சுற்றி வளைத்து கத்தியால் சரமாரியாக தாக்கியுள்ளார்கள் ஆம்ஸ்டாங் ரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்ததும் அந்த கும்பல் அங்கிருந்து சென்று அங்கிருந்து ஆம்ஸ்ட்ராங்கின் நண்பர்கள் வீரமணி பாலாஜி ஆகியோர் ஆம்ஸ்ட்ராங்கை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள் ஆனால் மருத்துவமனை செல்லும் முன்பே அவர் இறந்துவிட்டார் இந்த படுகொலை சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது பல அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்கள் இந்நிலையில் தமிழக பெற்ற கழகத்தின் தலைவர் விஜய் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் அதிர்ச்சியும் வேதனையும் அளிப்பதாக கூறியுள்ளார் சமரசம் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி அனைவரது பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார் டுவிட்டரில் அவர் எழுதியுள்ள பதிவில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்டாங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பிரிந்து பாடும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது கட்சியினருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இது போன்ற கொடும் குற்ற சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும் சமரசம் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி அனைவரது பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என கொள்கிறேன் என்று விஜய் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது